பாரதியார் கூறியது போல நம்முடைய வினைகள் எல்லாம் நீங்க அந்த தேவியை வழிபாடு செய்வோம். அவளுடைய திருச்சரணையிலிருந்து இறைவன் அல்லல் போம், வல்வினை போம், அன்னை வயற்றில் பிறந்த தொல்லை போம், போகாத நேரம் போம், நல்ல குணம். பெருமானுடைய கலசத்திற்கு புனித நீரால் அங்கே வழிபாடு செய்யப்படுகிறது. அவர் அந்த இடத்திலே இருந்து அருள்பாலிக்கிறார். அந்த இறைவனுடைய அருளை பெற வேண்டி நாம் அனைவரும் ஓம் கணேசாய நமக, ஓம் ஸ்ரீ ஸ்ரீ அறிவது ஒன்றேயும் இல்லை என்று அம்பிகைக்கு புனித நீராட்டு நடந்து கொண்டு
திருமூலர் அழகாக சொல்லுவார், நான் என்னுடைய பிறப்பை ஒரு காலத்திலே இழிவாக நினைத்து விட்டேன். ஆனால் இன்று என்னுடைய பிறவி பிறவி நீரினாலே கழுவப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறேன் என்று பாடி பரவியதை போல கோவில் கலசங்களுக்கு என்று இதோ தீப ஜோதி ஆத்ம ஜோதியாக தீபாராதனை காட்டி மலர்களை தூவிக் கொண்டிருக்கிறார்கள். மாலே மணிவண்ணா என்று பக்தர்கள் எல்லாம் அந்த மலர்களை கைகளினாலே வாங்கி கண்களிலே ஒற்றிக் கொண்டிருக்கிற காட்சிகளை பார்க்கிறோம். அன்பானவர்களே, இப்பொழுது நம்முடைய சாஸ்தாவுக்கும் நம்முடைய இதோ அந்த அருமையான சாஸ்தாவினுடைய ஆலய கோபுரத்திற்கு
வாய்மை, அதை ஒப்புக்கொள்வதே சீர்மை. ஒரே தாய் பூத்தவளாய் புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளாய் காத்து நீக்குபவளாய் இதோ இருந்து ஆத்தூரிலே அருள்பாலிக்கிறார். அந்த தேவியை நாம் வணங்கி நான் ஏனையும் ஒரு முறை அதன் பிறகு ஆராதனை முடிந்த உடனே அம்பிகையினுடைய கலசங்களுக்கு அபிஷேகம் செய்ய ஆயத்தமான நிலையிலே சிவாச்சாரிய பெருமக்கள், அந்தணர்கள் அனைவரும் ஆயத்தமான நிலையிலே பூஜைமார்கள் எல்லாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய அற்புதத்தை நாம் பார்க்கிறோம். அவளுடைய அருளை வேண்டுவோம். அந்த தேவியினுடைய அருளை வேண்டி அவளுடைய நாமத்தை சொல்வோம். சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே. இதோ அம்பிகைக்கு அபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிறது. அம்பிகையினுடைய கலசங்களுக்கு அபிஷேகம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான காட்சியை பார்க்கிறோம்.
அன்பானவர்களே, ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த கணபதியினுடைய ஆலயத்திலே குடமுழுக்கு விழா மிக சிறப்பாக கண்டுகளிப்பதற்காக வானத்திலே கருட கண்டு களித்த வண்ணமாக இருப்பதை போலே ஒரு காட்சி தருகிறது. இப்பொழுது நம்முடைய ஆலயத்தினுடைய கோபுரங்கள் எல்லாம் மிக சிறப்பாக புனித நீர், கும்ப நீர்
குளிருமே என்று பாடி பரவியதைப் போல இங்கே சாஸ்தாவினுடைய கோபுரம் குளிர வைக்கப்பட்டிருக்கிறது. பக்தர்கள் எல்லாம் பக்தி பரவசத்தோட நின்று பக்தி வெள்ளத்திலே மூழ்கி திளைத்துக் கொண்டிருக்கிற காட்சிகளை எல்லாம் பார்க்கிறோம். அரும்பொனே மணியே என் அன்பே, அன்பான அறிவே, அறிவில் ஊறும் ஆனந்த வெள்ளமே.
என்ன பேறு பெற்றேன் தாயே மலைமகளே என்று அந்த அம்பிகைக்கு, அந்த கணபதிக்கு அந்த இடத்திலே இருந்து அருள்பாலிக்கக்கூடிய விநாயக பெருமானுடைய என்று அந்த விநாயக பெருமானுக்கு கும்பாபிஷேகம் நிகழ்ந்துள்ளது. இப்பொழுது அந்த விநாயக பெருமான்
ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த கணபதியினுடைய ஆலயத்திலே குடமுழுக்கு விழா மிக
இங்கே அற்புதமாக கடவுள் காட்சிகளை நாம் கண்டு ருசித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த கடவுள் உணர்விலே நாம்
நீங்களெல்லாம் கண்டு களித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆஹா, நம்மாழ்வார் அம்பிகையினுடைய ஆலய கோபுரங்கள் எல்லாம் நாமெல்லாம் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய வான்வார் கடவுளுக்கு இங்கே கும்பாபிஷேகம் செய்வதற்காக சாஸ்தா கோயிலினுடைய கோபுரத்தின் மேலே வானவர்களை எல்லாம் அழைத்த வண்ணமாக மறை வேதியர்கள் மறையோதிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். இந்த முத்து
எடுத்து செல்லப்பட்டிருக்கின்றன. அதோ சாஸ்தாவினுடைய கோபுர கலசங்கள் புனிதப்படுத்தப்படுகின்றன. தர்ப்பை புல்லினாலே அங்கே தண்ணீர் தெளிக்கப்படுகிறது.
அருள் பெற்ற இடம் என்று சொல்லக்கூடிய காரணத்தினாலேதான் நம்முடைய நம்மாழ்வார் வானேற வழி தந்த வாட்டாற்றான் அடிவணங்கே என்று பாடி கழித்தார். அந்த சிறப்பு இந்த காவுக்கு உண்டான காரணத்தினாலே இதோ கும்ப கலசத்திலிருந்து பொலிநீர் ஆடைகள் எடுக்கப்படுகின்றன. காட்சிகளை பார்க்கிறோம். பழம்பெருமை எல்லாம் முன்னை பழம்பொருளுக்கு முன்னை பழம்பொருளே பின்னை
என்னுடைய பக்தி சுவற்றினோடே ஓங்கார ஒலி ஒலித்து இதோ புனிதமாக்கப்படுகின்றன. கலச நீரினாலே அழகுபடுத்தப்படுகின்றன. நம்முடைய உடம்புகள் எல்லாம் தூய்மையாகட்டும், நம்முடைய உள்ளங்கள் எல்லாம் பொலிவு பெறட்டும், நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் கேசவனுடைய புகழ் பாடட்டும் என்பதை போல இங்கே கும்ப கலசங்கள் எல்லாம் அழகுபடுத்தப்படுகிற காட்சிகளை பார்க்கிறோம். மத்தளம் கொட்ட பரிசங்கம் நின்றூத முத்துடை சாமம் நிலைவாழ்ந்த வந்தற்கு மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்து என்னை கைத்தலம் பற்ற கணக்கண்டே என்று பாடியதை போல கலச கும்பங்களில் இருந்த தண்ணீர் கும்ப நீரிலே தெளிக்கப்படுகிற காட்சிகளை பார்க்கிறோம். கும்ப நீர் அங்கே என்று சொல்லக்கூடிய அந்த புனித நீர்கள் எல்லாம் கும்ப காட்சிகளை பார்க்கிறோம். அழுக்கவிட்டு காக்கக்கூடிய சாஸ்தாவினுடைய ஆலயங்கள் எல்லாம் அழகுபடுத்திக் கொண்டிருக்கிற.
கொண்டிருக்கின்றன. மாதர்கள் எல்லாம் குரவைகளை விட்டு சாஸ்தாவை கோயிலுக்கு வரவழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பஞ்சவாத்தியங்கள் ஒலித்துக் கொண்டிருக்கின்றன, சங்குநாதங்கள் முழங்குகின்றன. இங்கே வேடர்கள் எல்லாம் அருட்பெரும் ஜோதி என்று வாசம் செய்கிறார்கள். இதோ கும்ப கலசத்தினுடைய துழாய் மாலை நான் நீக்கப்படுகிறது. துழாய் தாரான் இங்கே பொலிவோடு வருகிற காட்சிகளை பார்க்கிறோம். கும்ப கலசத்திலிருந்து மக்கள் எல்லாம் உள்ளம் உருகிக் கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான காட்சிகளை பார்க்கிறீர்கள். சுற்றப்படுகிறது. நம்முடைய ஆணவம், நம்முடைய மூன்று கர்மங்களை நீக்குவதைப் போல இதோ மாவிலைகளினாலே மகிழ்ச்சி ஊட்டப்படுகிறது. கும்ப கலசங்கள் மாவிலையினாலே மகிழ்ச்சி ஊட்டப்படுகிறது. அன்பர்களே, அந்த மழித்தலும் மீட்டலும் வேண்டா என்று வள்ளுவன் பேசியதைப் போல மாவிலைகளினாலே மகிழ்ச்சி ஊட்டப்படுகிறது. தர்ப்பை புல்லினாலே இருவினைகள் கட்டறுக்கப்படுகின்றன. இருவினைகள் கட்டறுக்கப்படுகின்ற காட்சிகளை பார்க்கிறோம். உள்ளங்களை எல்லாம் திறந்து பாருங்கள். உள்ளம் பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம் என்று இதோ கும்ப கலச புனித நீர் தெளிக்கப்படுகிறது. கங்கை வார் சடையா, கங்கை வார் சடையா, கங்கை நீர் கற்றைவார் சடையானுடைய பிச்சை நிலை அறியாத உச்சியில் தெளிப்பதை போல இதோ கங்கை நீரை தெளிக்கிற காட்சிகளை பார்க்கிறோம். ஐயா, கற்றைவார் சடையார் இங்கே வந்து மகிழும் வண்ணமாக இதோ சாஸ்தாவினுடைய கும்பங்கள் இறைவனை வேண்டி மகிழ்ச்சி ஊட்டப்படுகின்றன. முத்துக்குடைகள் எல்லாம் அசைந்தாடி வருகிற காட்சிகளை பார்க்கிறோம். பக்தர்கள் எல்லாம் பரவடக்க நமசிவாய மந்திரம் தென்னாடுடைய சிவனே போற்றி என்று ஓம் சுவாமியே, சுவாமியே சரணகோஷங்கள் முழங்குகின்ற வகையிலே கும்பங்கள் எல்லாம் அழகாக அழகுபடுத்தப்பட்டு கும்ப நீர் சொரிகின்றன. அன்பர்களே, கும்ப நீர் சொரிகின்றன.